வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்தியாவின் பணக்கார கோவில் எதுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? அதுவும் top 5 பணக்கார கோவில்கள் எவை, அவற்றில் எந்த கோவில் எத்தனையாவது இடத்துல உள்ளது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மக்கள் அதிகமாக கூடும் கோவில்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான கோவில்கள் உள்ளன. அவற்றில் முக்கியமான ஒடிசாவின் தலைநகரமான புவனேஸ்வர் பற்றி மட்டும் பேசினால் இங்கு 500க்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. உண்மையில் இது இந்தியாவின் கோவில் வீடு என்று அழைக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்தியாவின் இந்த கோவிலுக்கு தரிசனம் செய்யவும் தங்களுடைய விருப்பமான வரன் வேண்டியும் பிரார்த்தனைகள் செய்ய வருகின்றனர். அதே நேரத்தில் விருப்பம் நிறைவேறும் பொழுது மக்கள் தங்கள் சூழ்நிலை அல்லது அவர்களின் திறன்களுக்கேற்ப நன்கொடைகளை வழங்குகின்றார்கள். நாட்டின் செல்வ செழிப்பு மிக்க கோவில்கள் என அழைக்கப்படும் கோவில்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கோவில் பத்மநாப சுவாமி கோவில். இந்த கோவில் தென்னிந்திய மாநிலமான கேரளாவின் தலைநகரமான திருவனந்தபுரத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தில் முற்றிலும் ஸ்ரீஹரி விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் மொத்த சொத்து மதிப்பு 1,20,000 கோடியாகும். இது இந்தியாவின் பணக்கார கோவிலில் முதல் கோவிலாகும். இரண்டாவது கோவில் திருப்பதி கோவில். ஆந்திராவில் உள்ள திருப்பதி ஏழுமலையான் என்ற வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலும் உலக முழுவதும் பிரபலமானது. இது நாட்டின் இரண்டாவது பணக்கார கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கோவிலிற்கு 9 டன் தங்கம் மற்றும் 14,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளன. மூன்றாவது கோவில் ஸ்ரீரடி சாய்பாபா கோவில். ஸ்ரீரடி சாய்பாபா கோவிலை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். இது நாடு முழுவதும் பிரபலமானது மற்றும் பக்தர்களின் நம்பிக்கையின் மையமாக கருதப்படுகிறது. இதனுடன் ஊடகங்களின் வரும் செய்திகளை பற்றி பேசினால் இந்த கோயிலின் ஆண்டு வருமானம் தோராயமாக ரூபாய் 1800 கோடியாகும். நான்காவது கோவில் வைஷ்ணவ தேவி கோவில். காஷ்மீரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் 52,000 அடி உயரத்தில் குகை கோவிலாக அமைந்துள்ளது வைஷ்ணவி தேவி கோயில். பக்தர்களின் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி தரும் தாயாக உள்ளதால் இந்த அம்பிகையை காண ஏராளமான பக்தர்கள் வந்து கொண்டே உள்ளனர். இந்த கோவிலுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 500 கோடி நன்கொடையாகவே மட்டும் கிடைக்கிறது. ஐந்தாவது கோவில் சித்தி விநாயகர் கோயில். மும்பையில் உள்ள சித்தி விநாயகர் கோயில் நாட்டின் ஐந்தாவது பணக்கார கோவிலாகும். நாட்டின் மிகவும் பிரபலமான கோவில்களில் இவையும் ஒன்று. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ விநாயகர் பெருமானை தரிசனம் செய்வதற்காக இங்கு வருகின்றார்கள். இதன் மூலம் இந்த கோயிலில் ஆண்டு வருமானம் ரூபாய் 125 கோடியை தாண்டியுள்ளது. மேல் குறிப்பிட்டிருந்த 5 கோவில்களே நாட்டின் பணக்கார கோவில்களாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.